வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது ரோஜாவும் வந்துவிட்டாள். ஐயோ, இவ எப்போ வந்தா? இங்கே நடந்ததெல்லாம் பார்த்திருப்பாளோ? ஐயோ என்று பயந்தாள் யமுனா. என்ன ரோஜா, வந்துட்டீங்களா என்றான் வீரா. ஆமா வீரா, வந்துட்டேன், வேலை முடிஞ்சுது. சரி, நீங்க ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க, நீங்க கிளம்புங்க வீரா, இனி நான் பாத்துக்கிறேன் என்றாள் ரோஜா. சரிங்க, பார்க்கலாம். யமுனா, நான் வரேங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் வீரா. தலையாட்டினாள் யமுனா. ரோஜாவை நினைத்து பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாள் அவள் உள்ளுக்குள். வீரா சென்று விட்டான். என்னக்கா, வீரா கூட ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்னைய பார்த்த உடனே தானே பேச்சை நிறுத்திட்ட என்றாள் ரோஜா. லூசு, நான் என்னடி அவர்கிட்ட பேசினேன், அவர் தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு என்றாள் யமுனா. நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஏதோ ஒன்று ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க. சரி சரி, உன் புருஷன் உன் குடும்பம் உங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், ஏதாவது பேசியிருப்பீங்க, எனக்கு என்ன? ஏதோ ஒண்ணுக்கா, ரெண்டு பேரும் பேசுனீங்கல்ல, பேசி ஒரு முடிவு எடுத்தீங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான். அங்கே போய் இதே மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காம இரு, பாவம் அந்த மனுஷன் என்றாள் ரோஜா. ஏண்டி என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் போய் அவர் கூட பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன், போய் சமைச்சு வச்சுட்டு நான் படுத்துப்பேன் என்றாள் அவள். அங்கே போய் சமைச்சிட்டு படுக்கிறதுக்கு நீ ஏன் இங்கே போகணும்? வீரா ஒரு வேலைக்காரியை வச்சுப்பாரு என்றாள் ரோஜா கோபமாக. பின்ன என்னடி பண்ண சொல்ற என்றாள் யமுனா. உன்னைய மனைவியா வாழுன்னு சொல்றேன், சீக்கிரமாவே குழந்தை பெத்துக்கக்கான்னு சொல்றேன் என்றாள் ரோஜா. உனக்கு நான் எனக்கு நீனு ஜாலியாக சேர்ந்து இருக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இப்போ புருஷன் வீட்டில் போய் வாழ்றதுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கியா என்றாள் யமுனா. புரியாம பேசாத, அதுதான் உனக்கு வாழ்க்கை, அங்கே தான் நீ இருக்கணும், இது நம்ம போட்ட கணக்கு இல்லை, புரியுதா என்றாள் ரோஜா. புரியுது புரியுது, எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அதுக்கு எதிராக நான் இருக்க மாட்டேன், நான் போய் அவர் கூடவே வாழ்றேன், சந்தோஷமா வாழ்வேனான்னு தெரியல, ஆனா வாழ்றேன் என்றாள் யமுனா. நீ சந்தோஷமா வாழ்வேன்னு எனக்கு தெரியும், அவர் நல்லவர் தான், அட்ஜஸ்ட் பண்ணி பத்திரமா பார்த்து நடந்துக்கோ, அவரை நீ நோண்டாம இருந்தா மட்டும் போதும் என்றாள் ரோஜா. அம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாது பாரு, இவ சொல்லி கொடுக்க வந்துட்டா எனக்கு, போடி பேசாம என்றாள் அவள். இரவு சாப்பாடு ரெடி பண்ற, ரெண்டு பேரும் சாப்பிடலாம் என்றாள் ரோஜா. டெய்லியும் சாப்பிடவும் தூங்கவும் எந்திரிக்கிறோம், போர் அடிக்குதுடி ரோஜா என்றாள் யமுனா. அதாங்க சொல்கிறேன், நான் சமைச்சு போடுறதுனால தான் உனக்கு போர் அடிக்குது, நீ உன் புருஷன் வீட்டுக்கு போய் அங்கே சமைச்சு போடு, போரெல்லாம் அடிக்காது என்றாள் அவள். யமுனா சிரித்தாள். அக்கா சிரிச்சிட்டியா? என்னால் நம்பவே முடியல, என் அக்காவுக்கும் சிரிக்கலாம் தெரியுமா என்றாள் ரோஜா கிண்டலாக. இல்லை, மாமா வீட்டில் போய் சமைச்சு கொடு, போர் அடிக்காதுன்னு சொன்னேன்ல, எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த காலத்துல இருந்தே நான் சமைச்சுக்கிட்டு மட்டும் தாண்டி இருக்கேன், எனக்கு பிடிச்சதை கூட என்னால் சாப்பிட முடியல, இப்போ மறுபடியும் அதே வேலையை செய்ய சொல்றியா, அதான் சிரிச்சேன் என்றாள் யமுனா.
அக்கா, அது வேற இது வேற. அவனையும் வீராவையும் ஒன்று சேர்க்காத. இது வீராவை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கு. வீராக்கு சமைச்சு போடுறதெல்லாம் நீ செஞ்ச பாக்கியம் என்றாள் ரோஜா. அது என்ன மோடி, நீ சொன்னா சரிதான் என்றாள் யமுனா. சரி, எப்படியோ நீ அங்கே போக சம்மதிச்சியே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். அப்போ இனிமே இது எனக்கு மட்டுமான வீடா? நான் மட்டும்தான் இங்கே இங்கே இருக்க போகிறேன் இல்லக்கா என்றாள் ரோஜா. ஏண்டி இப்படி பேசுகிற? நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். பக்கத்திலேயே தான் இருக்க போகிறேன். உன் கூட எப்பவும் துணையாக அந்த அக்கா இருப்பேன். நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத என்றாள் யமுனா. அக்கா, நீ கூட இல்லைன்னு நான் கவலைப்படலை. உன் வாழ்க்கையை நீ வாழ போறேன்னு நான் சந்தோஷம்தான் படுறேன். சும்மா உன்னை கிண்டல் பண்ணேக்கா என்றாள் ரோஜா. ரோஜா, நீயும் ஆஃபீஸ் போயிடுவ, நான் என்ன பண்ண போகிறேன்? சும்மா தானே இருப்பேன். அக்காவும் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஹோட்டல் திறக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும்டி என்றாள் யமுனா. நான் போய் ஏதாவது சமைக்கிறேன்க்கா, சாப்பிடலாம், ரொம்ப பசியாக இருக்குது. சரிக்கா, நீ சாப்பிட்டு படு, எனக்கு ரொம்ப அசதியாக இருக்குது, நான் தூங்குறேன் என்றாள் ரோஜா. சரிடி, நீ வேலைக்கு போகிற பொண்ணு, பாவம் வீட்லேயும் வேலை பார்க்குற, ஆஃபீஸில் போய் வேலை பார்க்குற. இனிமேல் நான் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இல்லடி. இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், இனிமேல் நானும் வேலையெல்லாம் செய்கிறேன். சரி, இப்போ தூங்கு என்றாள் யமுனா. மறுநாள் காலை வழக்கம் போல் கங்கா வந்தாள். கங்காவை பார்த்துவிட்டு வீராவும் வீட்டிற்கு வந்தான். வீரா வீட்டிற்கு வந்தது கங்காவை பார்க்க மட்டுமல்ல, அந்த சாக்கில் யமுனாவையும் பார்க்கத்தான். வாங்க வீரா, அவர்கிட்ட நான் பேசிட்டேன். அவரும் நானும் உங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்ணின உடனே இந்த வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்கோம். வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே சும்மா இருக்க முடியாதுல்ல, ஏதாவது செய்யணும்ல, சீக்கிரம் ஆரம்பிக்கணும் என்று வீராவிடம் சொல்லி கொண்டிருந்தாள். அதுக்கான வேலையை பாருங்க வீரா என்றாள் கங்கா. நான் எல்லாம் விசாரிச்சு வைக்கிறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நம்மளோட கடை ஒன்று மூடி தான் இருக்குது, அதை திறந்து நம்ம அதிலேயே ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், வாடகை மிச்சம் என்றான் வீரா. அதுவும் நல்ல ஐடியா தான். சரி, நாங்கள் இங்கே வர்றதுக்கான வேலையை எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பார்க்கலாம் என்று பேசி கொண்டிருக்கும் போதே சாப்பாடு எடுத்து கொண்டு வந்தாள் யமுனா. என்னடி ரோஜா பார்க்குற, சாப்பிடுங்க ரெண்டு பேரும் என்றாள் அவள். வீரா, நீங்களும் சாப்பிடுங்க வாங்க என்றாள் ரோஜா. இல்லை ரோஜா, நான் இப்போதான் சாப்பிட்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க என்றான் அவன். கங்காவும் ரோஜாவும் சாப்பிட்டார்கள். அவ்வளவு ருசியாக இருந்தது அவள் செய்ததை சாப்பிடுவதற்கு. என்னக்கா, உனக்கு சமைக்க தெரியும், டேஸ்டா சாப்பிட தெரியும், ஆனா இந்த மாதிரி இவ்வளவு ருசியா நீ சமைப்பேன்னு எங்களுக்கு தெரியாதுக்கா என்றாள் ரோஜா. ஏய் ரோஜா, என்னடி சொல்ற, எப்பவும் போலதான் செஞ்சிருக்கேன் என்றாள் யமுனா. அப்படின்னு நீ தான் சொல்ற, ஆனா எவ்வளோ ருசியா இருக்கு தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. இதே மாதிரி ஹோட்டல்ல சமைச்சேன்னா ஒரே மாசத்தில நீ டாப்ல போயிருவ என்றாள் ரோஜா.
சரிக்கா, நான் கிளம்புறேன், நான் ஆஃபீஸ் போகணும் என்று சொல்லிவிட்டு ரோஜா கிளம்பினாள். அடுத்தது, சரிடி யமுனா, பார்த்துக்கோ, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு, சரி வீரா வரேன், அவளுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இப்போதான் கொஞ்சம் சரியாகிட்டால, அதனால தான் கிளம்புறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள் கங்கா. அவர்கள் சாப்பிட்டதை எடுத்துக்கொண்டு போய் கழுவி கொண்டு இருந்தாள் யமுனா. வீரா பின்னாடியே போய் அவளை கட்டி அணைத்தான். அவளின் தோளில் முகம் புதைத்தான். என்னடி பொண்டாட்டி, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா? கஷ்டமா இருக்கா? நான் வேணும்னா உதவி செய்யட்டா என்றான் அவன். இதில் என்ன கஷ்டம், நம்ம வீட்டு வேலையை நம்ம செய்யறதா கஷ்டம் என்றாள் யமுனா. நீ சந்தோஷமா இருக்கியா யமுனா என்றான் அவன். அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? என் வாழ்க்கையிலேயே சந்தோஷமான வாழ்க்கைக்கு அர்த்தம் இப்போதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு என்றாள் கண் கலங்கியபடி. வேலை செய்ததில் வேர்த்து போய் அவள் நெற்றியில் ஒட்டியிருந்த குங்குமம் கரைந்து ஓடிக்கொண்டிருந்தது. அவளின் கண்களை துடைத்து நெற்றியில் முத்தமிட்டான். குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றியில் இட்டான். என் பொண்டாட்டி கண்ணில் இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது, புரிஞ்சுதா என்றான் வீரா. புரிஞ்சுதுங்க. இது கவலையில வர்ற கண்ணீர் இல்லை, ஆனந்தத்துல வர்ற கண்ணீர். உங்களை நினைச்சு நான் சந்தோஷத்துல வடிக்கிற கண்ணீர் என்றாள் அவள். அவளை இறுக அணைத்து கொண்டான் வீரா. அவன் கண்களிலும் கண்ணீர் வடிந்து கொண்டுதான் இருந்தது. அவன் இழந்த மொத்த அன்பையும் ஒட்டுமொத்தமாக யமுனாவிடம் இருந்து பெற்ற சந்தோஷம் அவனுக்கு இருந்தது. நாட்கள் மெதுமெதுவாக கடந்தது. எல்லோரும் பேசி ஒரு முடிவெடுத்து வைத்திருந்தார்கள். முதலில் யமுனா வீராவின் ரிசப்ஷன் வந்தது. பிறகுதான் மனோஜின் பிறந்த நாள் வந்தது. கங்கா, யமுனா, ரோஜா மூணு பேரும் பேசி நாள் குறித்திருந்தார்கள் யமுனாவை வீராவின் வீட்டிற்கு அனுப்பி வைப்பதற்காக. அதனால் விழாவிற்கு புது துணிகள் எடுக்கப்பட்டது, மண்டபங்கள் பார்க்கப்பட்டது. வீட்டின் பக்கத்திலேயே ஒரு சிறிய மண்டபத்திலேயே அவர்கள் வீட்டின் அக்கம் பக்கத்தில் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் சொல்லி சின்னதா ஒரு ரிசப்ஷன் ஏற்பாடு செய்திருந்தார்கள். ரோஜா செலவு அத்தனையும் பார்த்து கொண்டாள். அனைவரையும் அழைத்திருந்தார்கள். அனைவரும் திரண்டு வந்தார்கள். இதில் பல பேருக்கு பல கருத்துக்கள் இருந்தது. இருந்த போதிலும் வீரா தன் மனைவி யமுனாதான் என்பதை அறிவித்தான். பல பேருக்கு இதில் மறுப்பு இருந்தாலும் சில பேர் அவர்களுக்கு மனதார வாழ்த்து தெரிவித்தனர். இந்த முரடனுக்கு அவளா என்றும், இவளுக்கு அவன் வாழ்க்கை கொடுத்தானா, ஏற்கனவே ஏதாவது தப்பு நடந்திருக்குமோ என்று இன்னும் சில பேர் அவரது மனசுக்கு ஏத்தது போல் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஒரு வழியாக அந்த ரிசப்ஷனும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. பிறகு அனைவரும் வீட்டிற்கு வந்தார்கள். அன்று இரவே ரோஜாவின் வீட்டிலிருந்து யமுனாவை வீரா வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள். யமுனா கங்காவின் அருகில் வந்தாள். அக்கா, இவளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிருக்கீங்க. கூடிய சீக்கிரமே ரோஜாவுக்கு இது மாதிரி நல்லதை நடத்தி வைக்கணும்க்கா என்றாள் அவள்.
கண்டிப்பா நடக்கும்டி. இப்போதானே ஒன்னொன்னு அம்மாவோட ஆசீர்வாதத்துல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் நல்லதாவே நடக்கும். இனி அடுத்து அவ கல்யாணம் தான். நீ கவலைப்படாம போய் வீரா கூட சந்தோஷமா வாழுடி. எதுவும் மனசுல கூட குறைச்சி இருந்தாலும் அதை பத்தி யோசிக்காம அவருக்கு நீ உனக்கு அவர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட அன்போட விட்டு கொடுத்து வாழணும். புரியுதா என்றாள் கங்கா. கண்டிப்பா புரியுது. இப்போதான் மனசுல பெரிய கல்லு மாதிரி பாரமா இருந்ததை இறக்கி வச்ச மாதிரி இருக்குக்கா. இவங்க எல்லாம் என்ன என்ன நினைப்பாங்க என்ன பேசுவாங்கன்னு எனக்கு ஒரே குழப்பமாகவும் படபடப்பாகவும் இருந்துச்சு. பரவாயில்ல, நிறைய பேர் ஏத்துக்கிட்டாங்க, ஆசீர்வாதமும் பண்ணாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு என்றாள் யமுனா. அடுத்தவங்க சொல்றாங்கன்னு நம்ம வாழ்க்கையை மாத்திக்க முடியாது. மனசார புருஷனா நீ வீராவை ஏத்துக்கணும், அவர் கூட நீ வாழணும். அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கும், புரியுதுல்ல? உன்னோட அன்பு முழுவதும் அவருக்கு தான் நீ கொடுக்கணும். ஒருத்தர் அன்பை மற்றவருக்கு பரிமாறும் போதுதான் அந்த குடும்பத்துல தாம்பத்திய வளர்ச்சி இருக்கும். புரியுதா என்றாள் அவள். புரியுது. இன்னொரு தடவை என் வாழ்க்கையை நான் கோட்டை விட மாட்டேங்க்கா. இன்னொரு தலைக்குனிமையும் உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டேன். நல்லபடியா வாழ்ந்து உங்களுக்கு பெருமை சேர்க்கிறேன் என்றாள் யமுனா. சரி யமுனா, நாங்கள் கொண்டு போய் உன்னை வீரா வீட்டில் விட்டுட்டு வரோம் என்று சொல்லிவிட்டு அவளை அழைத்து கொண்டு சென்றார்கள். அவளும் பின்னோக்கி நடந்தாள். வீரா அவன் வீட்டில் இருந்தான். வாங்க வாங்க, உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன் என்றான் அவன். எங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் பொய் சொல்றீங்க? உங்க மனைவிக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க என்றாள் ரோஜா. சிரித்தான் வீரா. என்ன வீரா, யாரும் இல்லையா? உங்களை வளர்த்த அந்த அம்மா வரேன்னு சொல்லியிருந்தாங்க என்று கேட்டாள் ரோஜா. அவங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையே, அதனால வரல. நான் மட்டும்தான் இருக்கேன், என்ன பண்ணணும் என்றான் அவன். ஒன்றும் இல்லை, பால் காய்ச்சி வச்சிருக்கீங்களா என்றாள் அவள். காய்ச்சி வச்சிருக்கேங்க என்றான் வீரா. சரி என்று சொல்லிவிட்டு பாலும் பழமும் கரைத்து கொண்டு வந்து யமுனாவிற்கும் வீராவிற்கும் ஊட்டிவிட்டாள் கங்கா. இருவரும் பாலும் பழமும் சாப்பிட்டு கொண்டே ஒருவரை ஒருவர் நோக்கி கொண்டிருந்தார்கள். அன்று இரவே அவர்களுக்கு முதலிரவு ஏற்பாடும் நடைபெற்றது. கங்காவும் ரோஜாவும் தான் அறையை அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள். உன்னோட சின்ன பொண்ணுனா உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ரூமை ரெடி பண்ற அளவுக்கு என்னை விட்டுட்டக்கா என்றாள் ரோஜா. அடி வாங்க போற, உன்னை யாரடி இந்த வேலையெல்லாம் பார்க்க சொன்னது? நான் கங்காக்காவுக்கு உதவி பண்றேன், நீ போடி என்றாள் யமுனா. ஏ யமுனா, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ வெளியில போடி. ஓ முதலிரவு அறைய நீயே ரெடி பண்ணுவியா? நீ வெளியில போய் உன்னைய ரெடி பண்ணிக்கோ, நாங்க இதை முடிச்சுட்டு வெளியில வரோம் என்றாள் கங்கா. அக்கா, இதெல்லாம் எதுக்குக்கா, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு என்றாள் யமுனா. அது சரி, இப்படி தண்டி சொல்வீங்க கூச்சமா இருக்குன்னு, அப்புறம்தான் தெரியும் நீங்க யாருன்னு என்றாள் கங்கா. அக்கா, இவள மாதிரியே நீங்களும் பேசுறீங்க என்றாள் யமுனா. சரி யமுனா, நீ போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு உன்னை அலங்காரம் பண்ணிக்கோ, நான் வரேன் என்றாள் கங்கா. சரிக்கா, சீக்கிரம் வாங்க ரெண்டு பேரும், எனக்கு பயமா இருக்கு என்றாள் யமுனா.
உன்னை என்ன சிங்கம்புலி குகைக்கா கூட்டிட்டு வந்திருக்கோம்? உன் புருஷன் வீட்டில் தாண்டி விட்டுருக்கோம். ஓவர் சீன் எல்லாம் போடாத, போடி, இனி இதுதான் உன் வீடு என்றாள் கங்கா. சரி சரி கத்தாதக்கா, போறேன் என்று சொல்லிக்கொண்டே வெளியில் சென்றாள் யமுனா. இவர்களிடம் பேசிக்கொண்டே போகும்போதே வீரா எதிரில் வருவதை கவனிக்காமல் அவன் மீது போய் மோதினாள் யமுனா. என்னடி ஆள் இருக்கு இப்பவே வந்து இடிக்கிற, அவ்வளவு அவசரமா என்றான் வீரா. என்ன ஆள் ஆளுக்கு அவசரம் அவசரம்னு சொல்றீங்க, என்ன அவசரம் என்றாள் அவள். ஏன் இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு தெரியாதா? இல்லை நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு புரியாதா என்றான் வீரா. இவர்கள் இல்லறம் நல்லறமாக அமைய நாமும் ஒரு வாழ்த்து சொல்வோமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கையால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.